ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம், தினசரி வாழ்க்கையில் இறைவனை உணர்வதை பற்றிய சொற்பொழிவுகள் மற்றும் கட்டுரைகளின் தொகுப்பு, பாகம் மூன்று. இளமையின் ஊற்று ஆன்மாவின் அகத்தே உள்ளது. இறுதி ஆய்வில் வெகுவாக தேடப்படும் இளமையின் ஊற்று உங்களுடைய ஆன்மாவிலேயே காணப்பட வேண்டும். உங்களுடைய ஆன்மாவின் இயல்பு இறைவனின் சாயலில் உண்டாக்கப்பட்டுள்ளதால் அது அமரத்துவம் வாய்ந்தது. அது ஒருபோதும் உடலை பாதிக்கும் அழிபாடுகளுக்கு உள்ளாகாது. ஆன்மாவை எந்த ஆயுதமும் வெட்ட முடியாது, தீ அதை எரிக்க முடியாது, நீர் அதை நனைக்க முடியாது, காற்றாலும் அதை உலர்த்த முடியாது. ஆன்மா மாற்ற முடியாதது, எங்கும் நிறைந்தது, எப்பொழுதும் அமைதியானது, அசைவற்றது, என்றென்றும் நிரந்தரமாக அவ்வாறே இருப்பது. உங்களுடைய உடலுக்குள்ளேயே இந்த அமரத்துவம் இருக்கின்றது. மாயையின் கற்பனை தோற்ற கனவாகிய பலவீனத்தையும் நலிவையும் நீங்கள் கனவு காண்கிறீர்கள். அதனால் உங்களுக்கு பின்னாலும் உங்கள் ஆன்மாவினுள்ளும் மறைந்திருக்கும் இறைவனின் நிரந்தரமான மாற்ற முடியாத சக்தி இருப்பதை நீங்கள் காண்பதில்லை. இதை அவசியம் நீங்கள் உணர வேண்டும். அந்த உணர்வு நிலையை நீங்கள் ஒருமுறை பெற்றுவிட்டால் பின் இறப்பும் கூட உங்களை அச்சமுற செய்ய முடியாது. ஆண்டவனை அறிந்தவர்கள் அந்த உணர்வு நிலையை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் படைப்பினுடைய அணு அமைப்பின் அறிவியலும் அதனுடைய மூலமும் சாராம்சமும் இறைவனின் படைக்கும் எண்ணத்திலிருந்து தோன்றியிருப்பதை அறிவார்கள். அவனை அறிவது என்பது இந்த உடலை பரம்பொருளின் ஒரு அம்சமாக காண்பதாகவும். இந்த அனுபூதியின் அற்புதங்களை மக்களின் உற்று நோக்கும் ஆர்வத்திற்கு முன் வெளிக்காட்டக்கூடாது. ஆனால் இறை அனுபூதி பெற்ற மகான்கள் அந்த சக்தியை ஏதோ ஒரு வழியில் மறைமுகமாக வெளிப்படுத்தியுள்ளார்கள். உங்கள் கனவுகளில் நீங்கள் என்னவாக இருக்க விரும்புகிறீர்களோ அவ்வாறே உருவாக்கி கொள்ள முடியும். நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை செய்ய முடியும். சில நேரங்களில் நீங்கள் நோயாளி, சில நேரங்களில் செல்வந்தர் மற்றும் இவ்வாறாகவே மனம் அந்த கனவு நிலையில் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும். விழித்திருக்கும் நிலையில் மனதின் சக்தி இறை உணர்வு நிலையின் ஒரு பகுதி என்று நீங்கள் உணர்ந்து மனதை எப்படி கட்டுப்படுத்துவது என்று அறிந்து கொள்ளும் பொழுது உங்களால் அதை போலவே உடலையும் உங்கள் முழு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியும். ஆன்மாவின் மீது தியானம் செய்யும் முறையின் மூலம் மனதை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொணர்ந்து அதன் அதிசயங்களை செய்ய வைக்க முடியும். உங்களுடைய உண்மையான ஆன்மாவாகிய பரம்பொருளை காணும் பொழுது உடலானது ஆண்டவனின் வெளிப்பட்ட தோற்றமல்லாமல் வேறெதுவும் இல்லை என்பதை நீங்கள் காண்பீர்கள். இந்த வழியை உறுதியோடு பின்பற்றும் உண்மையான சாதகர்கள் ஆன்மாவின் அழியா தன்மையின் புதிரை அறிவார்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் சமநிலையான மனதோடும் எல்லா செயல்களையும் விருப்பத்தோடும் செய்தால் நீங்கள் மனதளவில் எப்பொழுதும் இளமையாக இருக்க முடியும். நீங்கள் ஆரோக்கிய விதிமுறைகளுக்கு கீழ்ப்படிந்து இச்சா சக்தியை உபயோகித்து எல்லையற்ற பிரபஞ்ச ஆற்றலை ஈர்த்தால் உங்களுடைய உடலில் உயிர் துடிப்புடைய இளமையை மேம்படுத்த முடியும். அத்துடன் எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்கள் இறை பிரதிபிம்பத்தில் உருவாக்கப்பட்ட அழியாத தன்மையுடையவன் என்று அறிந்தால் உங்களுடைய முழு இருப்பும் நிரந்தரமான இளமையுடன் பிரகாசிக்கும். மேலும் இது இறை சித்தமானால் நீங்கள் இந்த அழியும் தன்மையுடைய உடலை விட்டு நீங்கும் பொழுது மரணம் என கூறப்படுவதை அனுபவிக்க மாட்டீர்கள். அப்படியே இறப்பினுடைய இயற்கையான மாற்றத்தை மேற்கொள்ள வேண்டியிருந்தாலும் அது ஒரு அமைதியான கனவாகத்தான் காணப்படும். ஒவ்வொரு காலையும் இரவில் உறங்கப் போகும் முன்பும் தியானம் செய்வதற்கு ஓர் உறுதியான தீர்மானம் செய்யுங்கள். ஓ பரம்பொருளே, நான் முதலில் இறுதியில் எப்பொழுதுமே தியானத்தில் உன்னுடனான என் தொடர்பை பேணுவேன். நான் இந்த நுழைவாயில் வழியாக உன்னை காண்பேன். நீ என்னை ஆசீர்வதித்துள்ளாய். உன்னை நான் காணும் வரை என்னுடைய தேடலில் உறுதியாக இருக்க என்னை ஆசீர்வதிப்பாய். தெய்வ தந்தையுடன் உங்களுடைய ஒற்றுமையை ஒருமையை உணரவும் உங்கள் உடலையும் மனதையும் நீங்கள் குறைபாடற்றதாக செய்து அவற்றின் இணக்கத்தின் காரணமாக உங்களுக்குள் அவனுடைய இருப்பை உணர வேண்டும் என அவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். பரம்பொருளின் மகிமை உங்களுடன் தங்கி இருக்கட்டும். உங்களுடைய உடலையும் மனதையும் அவனுடைய பேராற்றல் செறிவூட்டட்டும். அத்துடன் அவனுடைய பேரான்மா உங்களுக்குள் இருக்கும் ஆன்மாவை விழித்தெழ செய்யட்டும். அவனுடைய எல்லையற்ற அமரத்துவத்தை உங்களுடைய உடல், மனம், ஆன்மாவில் பதிவு செய்யும் அவனது மகிமையை உணருங்கள். ஓம். தொடரும்.